Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic third standard மூன்றாம் வகுப்பு பருவம் ஒன்று தமிழ் அமுது. தமிழ் அமுதுல நான் இப்போ பார்க்க போகிறது எக்ஸசைஸ் பார்க்கலாமா? பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். நித்திலமே இச்சொல்லின் பொருள். முதலாவது ஆன்சர் என்ன? நித்திலமே. அந்த சொல்லுடைய பொருள் என்ன? முத்து. அப்போது முத்துன்னு இந்த ஃபில்லப்பில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட், உன்னை கூட்டல் தவிர இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது உன்னை தவிர. இங்கே என்ன எழுதணும்? உன்னை தவிர. மூன்றாவது பாருங்க, போற்றி வைக்க இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போற்றி பிளஸ் கூட்டல் வைக்க, போற்றி வைக்க. இந்த இ ஆன்சர், போற்றி கூட்டல் வைக்க. வினாவிற்கு விடையளிப்பேன். முதலாவது, இப்பாடலில் கவிஞர் தமிழை எவ்வாறெல்லாம் அழைக்கிறார்? தமிழை எப்படி அழைக்கிறாரு கவிஞர்? கவிஞர் தமிழை செந்தமிழே நித்திலமே என அழைக்கிறார். ஆன்சர் எழுதிக்கோங்க. கவிஞர் தமிழை செந்தமிழே நித்திலமே என அழைக்கிறார். எழுதிட்டீங்களா சில்ட்ரன்? நெக்ஸ்ட், சொல்லி பழகுவோம். வாங்க சொல்லலாம் இதை. கேணி அருகே தோணி, தோணி மேலே ஏணி, கரடி கருங்கரடி, பிடரி அடர் பிடரி, பிட்டு புதுப்பிட்டு, தட்டு புதுத்தட்டு, பழுத்த வாழைப்பழம் மழையில் கீழே விழுந்தது. அடுத்தது பாருங்க, எழுத்துக்களின் வகை அறிவோம். அறிவோமா? உயிரெழுத்துக்கள். தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. என்னன்னு தெரியும் இல்லையா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு என்பது ஆயுத எழுத்து. இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் தான் நமக்கு உயிர் எழுத்துக்கள். ஒன்று வந்து ஆயுத எழுத்து. இந்த உயிர் எழுத்துக்கள்லேயே என்னென்னு பிரிக்கிறாங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் குறைந்து ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் ஐந்து, நீண்டு ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் ஏழு. இதை தான் வந்து நம்ம பன்னிரெண்டுன்னு சொல்கிறோம். அதில் அ, இ, உ, ஏ, ஓ இவை உயிர் குறில் எழுத்துக்கள். இதுவே ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இவை உயிர் நெடில் எழுத்துக்கள். புரிஞ்சுதா சில்ட்ரன்? உயிர் எழுத்துக்களை உரிய முறையில் ஒலித்து பார்ப்போம். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மெய்யெழுத்துக்கள் பாருங்க. தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு.
பதினெட்டை நம்ம எப்படி பிரிக்கிறோம் பாருங்க. வலிய ஓசை உடைய மெய்யெழுத்துக்கள் ஆறு. கசட தபர அப்படின்னு சொல்லுவோம் வெல் வல்லின எழுத்துக்களை. அதை தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, வல்லின மெய்கள் அப்படின்னு சொல்லி இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மென்மையான ஓசை உடைய மெய்யெழுத்துக்கள் ஆறு. ஞனன நமன, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க மெல்லின மெய்கள் அப்படின்னு. இங்கு, இன்னு, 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 இம்மு, இன்னு. வலிய மென்மையான இரண்டிற்கும் இடைப்பட்ட ஓசையுடைய மெய்யெழுத்துக்கள் தான் ஆறு. யரள வழல, அதான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இடையின மெய்கள்னு ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. மெய் எழுத்துக்களை உரிய முறையில் ஒலித்து பார்ப்போம். இங்கு, இச்சு, இஞ்சு, இஞ்ஞு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. ஓகே சில்ட்ரன்ஸ், இந்த லெசன் பாடம் புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் செகண்ட் லெசன் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.